அமைதியான கிராமமான துளசியில் கவி என்ற எளிய மரம் வெட்டும் தொழிலாளி ஒருவர் வாழ்ந்து வந்தார். கவிக்கு செல்வமும் இல்லை, பெரிய வயல்களும் இல்லை. அவரது வீடு அடக்கமானது. மேலும் அவர் ஒரு தாழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தார். தனக்கும் தனது குடும்பத்திற்கும் உணவளிக்க போதுமான அளவு சம்பாதித்தார். இருந்த போதிலும் கவி தனது அசாதாரண விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றவர். ஒரு குளிர்கால மாலை ஒரு பயணி கவியின் வீட்டு வாசலுக்கு வந்தார். நீண்ட பயணத்தால் சோர்வடைந்த பயணி குளிர் மற்றும் பசியுடன் இருந்தார். கவி உடனே உணவை வழங்கி அவரை வரவேற்றார். பயணி கவியின் தாழ்மையான வீட்டை பார்த்து, நீங்கள் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறீர்கள். உங்களிடம் செல்வம் குறைவாக இருந்தாலும் இவ்வளவு அதிகமாக கொடுப்பது எப்படி என்று கேட்டார். கவி சிரித்துக்கொண்டே, என்னிடம் என்ன இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நான் எதை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். விருந்தாளி ஆசீர்வாதத்தை தருகிறார். மேலும் என்னிடம் உள்ளதை தயக்கமின்றி வழங்குபவரே உண்மையான விருந்தோம்பல். சூடான உணவு அல்லது பாதுகாப்பான தங்குமிடம் வழங்குவது மிகப்பெரிய செல்வத்தை விட மதிப்பு அதிகம் என்று பதிலளித்து, அரிசி மற்றும் காய்கறிகளுடன் ஒரு எளிய உணவை தயாரித்த போது பயணியின் இதயத்தில் உள்ள சூடு உணவிலிருந்து வரும் சூட்டை விட அதிகமாக இருந்தது. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் எனும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாமற் போயிற்றே என வருந்துவார்கள். இவ்வாறு கவின் செல்வத்தின் மீது ஆசை இல்லாமல் விருந்தினரை அன்புடனும் அக்கறையுடனும் வரவேற்றார். பயணி சாப்பிட்டு முடித்ததும் கவின் அவருக்கு இரவு ஓய்வெடுக்க இடம் கொடுத்தார். உன்னுடைய இதயத்தில் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய செல்வம் உனக்கு இருக்கிறது. அரண்மனையில் இருப்பதை விட உங்கள் வீட்டில் எனக்கு அதிக வசதி கிடைத்துள்ளது என்று நன்றி கூறினார் அந்த பயணி. மறுநாள் காலை பயணி கவியின் வீட்டை விட்டு வெளியேறினார். அவர் புறப்படும் போது அவர் கிராமத்தில் விருந்தோம்பலின் நற்பண்புகளை சோதிக்க மன்னரால் அனுப்பப்பட்ட முனிவராக தன்னை வெளிப்படுத்தினார். கவியின் பணிவு மற்றும் தாராள மனப்பான்மையால் ஈர்க்கப்பட்ட முனிவர் அவரது கனவுகளுக்கு அப்பாற்பட்ட வெகுமதியாக வளமான நிலம், செல்வம் ஆகியவற்றை அவருக்கு வழங்கினார். ஆனால் கவி பரிசை மறுத்து, எனக்கு செல்வம் தேவையில்லை, மற்றவர்களுக்கு சேவை செய்வதில்தான் என் மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது என்று கூறிவிட்டார். முனிவர் புன்னகைத்து, உன் விருந்தோம்பலே உன் செல்வம் கவி, அது வளரும். நீ சம்பாதித்த ஆசீர்வாதங்கள் எந்த பொருளையும் மிஞ்சும் அளவிற்கு பெருகும் என்றார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். கவியின் அவ்வாறு இல்லாமல் பகிர்ந்து கொள்ள விருப்பத்தை தவிர வேறெதுவும் இல்லாத கவியின் அதிகமான ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். கவியின் கதை கிராமம் முழுவதும் பரவியது. மேலும் செல்வம் என்பது பொருள்களால் வரையறுக்கப்படவில்லை, ஆனால் விருந்தோம்பல் வழங்குவதற்கான இதயத்திறனால் வரையறுக்கப்படுகிறது என்பதை மக்கள் காணத் தொடங்கினர்.